يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சமூகம், சமுதாயம் முதலான சொற்களுக்குரிய வரைவிலக்கணம், ஒற்றுமை, வேற்றுமை என்பவற்றில் அறிஞர் வேறுபட்ட கருத்தை முன்வைப்பர். நாம் அவற்றை இங்கு ஒன்றாகவே கருதுகின்றோம். நகரமயமாக்கல் அர்பனைசேஷன், தேசியமயமாக்கல் நேஷனலைசேஷன், சர்வதேசமயமாக்கல் இன்டர்நேஷனலைசேஷன் போன்றவற்றால் ஏற்பட்ட பாரிய மாற்றங்களினால் முற்காலம் போன்று சமூகம் குறுகியதாக அமையாது பூகோள சமுதாயமாக குளோபல் சொசைட்டி உருவெடுத்துள்ளது. பாடசாலைக்கு பிள்ளைகளை வழங்குவதும் பாடசாலையில் உருவாக்கப்பட்டு வெளியேறும் மாணவரை பொறுப்பேற்பதும் சமுதாயமாகும். எனவே சமுதாயத்துக்கும் பாடசாலைக்கும் இடையில் நெருக்கமான இறுக்கமான தொடர்பிருத்தல் இன்றியமையாததாகும். பாடசாலைக்கும் அதன் அயற்சமூகத்துக்கும் இடையில் நற்றொடர்பு காணப்பட வேண்டுமெனின் பாடசாலையானது சமூகத்துக்காக திறந்து விடப்படல் வேண்டும். எனவே பாடசாலையானது பல்சேவை கலாச்சார நிலையமாக மாற்றப்படல் வேண்டும். இதன் வழி பாடசாலை நூலகம் ஏன் பொது நூலகமாக தொழிற்பட முடியாது? பாடசாலை விளையாட்டு மைதானம் பிரதேச இளைஞர் யுவதிகளின், ஏன் சிறார் மற்றும் முதியோரின் பயிற்சி களமாகவும் பாசறையாகவும் மிளிர்வதில் என்ன சிரமம் இருக்கின்றது? பாடசாலை கலையரங்கம் அப்பகுதி மக்களின் நாட்டிய மேடையாக திகழ முடியாதா? ஆய்வுகூடங்கள், செயற்பாட்டு பட்டறைகள், விளையாட்டு உபகரணங்கள், மண்டபங்கள், கட்புல செவிப்புல மையங்கள், பதிவறைகள், ஏனைய வளங்கள் அனைத்தும் சமுதாயத்தின் முன்னேற்றத்துக்கு களம் அமைத்து கொடுத்தல் வேண்டும். குறைந்தபட்சம் இவ்வளங்கள் பாடசாலை முடிவடைந்த பின்னர் மாலையில், வார இறுதி நாட்களில் மற்றும் விடுமுறை காலங்களில் சமுதாயத்துக்கு திறந்துவிடப்படல் வேண்டும். இவ்வாறு செய்வதனால் பாடசாலையானது தனிமைப்படுத்தப்படாது சமுதாயத்துள் பரந்து செல்லும் வாய்ப்பை பெறுவதுடன் சமுதாயத்தை வகுப்பறையாகவும் ஆராய்ச்சி கூடமாகவும் பயன்படுத்தி கொள்ளும் சந்தர்ப்பத்தையும் பெறுகின்றது.
பாடசாலைக்கு அண்மையில் உள்ள குறிப்பிட்ட இடங்களை பார்வையிடுவதற்காக மாணவர்களை அழைத்துச் செல்லல், சமூகம் மேற்கொள்ளும் சிரமதானம் போன்ற பொதுச் செயற்பாடுகளில் மாணவரை ஈடுபடுத்தல், பாடசாலையுடன் தொடர்பற்ற பெற்றோரை தேடிச் செல்லல், பாடசாலையின் குறிக்கோள், வருடாந்த செயற்றிட்டம் பற்றி சமுதாயத்துக்கு விளக்கமளித்தல் போன்ற நடவடிக்கை மூலம் பாடசாலையை சமூகத்துள் மேலும் நெருக்கமாக கொண்டு செல்ல முடியும். பாடசாலையானது பெற்றோரையும் பழைய மாணவரையும் பாடசாலை ஆசிரியருடன் கூட்டாக கருமமாற்றுவதற்கு வாய்ப்பளிக்க முடியும். இவர்களை நிபுணர்கள், நுட்பவியலாளர்கள், ஊழியர்கள், நிறைவேற்று அதிகாரிகள் என்ற ஏதாவதொரு வகையில் தரப்படுத்தி கற்பித்தலுக்கான சுதந்திரத்தை ஆசிரியருக்கு வழங்கி இவர்கள் தத்தமது அனுபவங்களுக்கேற்ப கற்பித்தலை சாராத ஏனைய பணிகளில் ஆசிரியருக்கு துணை புரியலாம். இவ்வாறே கற்பித்தலில் கைதேர்ந்த தனிநபர்களை இனங்கண்டு கற்பித்தல் கற்றல் செயற்பாட்டில் பயன்படுத்தி உச்சப்பயன் பெறலாம். சமுதாயத்திலிருந்து துணை ஆசிரியர்களை பெற்றுக்கொள்வதன் மூலம் ஆசிரியர்களின் வேலை பளுவை கணிசமான அளவு குறைக்கலாம். இவ்வாறு பெற்றோர், பழைய மாணவர் போன்ற சமூகத்தின் அங்கங்கள் பாடசாலையுடன் தொடர்பு படுத்தப்பட வேண்டியதன் அவசியம் பற்றி நாம் கூறுவதனால் இவர்கள் பாடசாலை உள்ளக நிர்வாகத்தில் தமது ஆதிக்கத்தை செலுத்த முனைவது தவறாகும். அயல் சமூகத்தை பாடசாலையுடன் இணைக்கும் முயற்சியின் பிரதான அங்கமே பாடசாலை அபிவிருத்தி சங்கம். பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன், பெற்றார் ஆசிரியர் சங்கம் பிடிஏ என அறிமுகமான இச்சங்கம் பின்னர் ஸ்கூல் டெவலப்மெண்ட் சொசைட்டி, பாடசாலை அபிவிருத்தி சங்கம் எஸ்டிஎஸ் என பரிணாமம் அடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபதுகளின் இறுதியிலும் எண்பதுகளின் ஆரம்பத்திலும் கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்ட இருபத்தெட்டு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ரெண்டு ஒப்ளிக் இரண்டு இலக்கம் கொண்ட பாடசாலை அபிவிருத்தி சங்கங்கள் என்ற சுற்று நிருபங்களில் பாடசாலை அபிவிருத்தி சங்கம் எச்சந்தர்ப்பத்திலும் பாடசாலையின் உள்ளக நிர்வாகத்தில் தலையிடப்படாது என்ற வாசகம் மிக தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருந்தது.
எனினும் மேற்கண்ட வாசகமானது பின்னர் இரண்டாயிரத்து பதிமூன்றில் வெளிவந்த கல்வி அமைச்சின் இடி ஒப்ளிக் மூன்று ஒப்ளிக் முப்பத்து ஏழு ஒப்ளிக் ஆறு ஒப்ளிக் பதிமூன்று பாடசாலையை அடிப்படையாக கொண்ட பண்பு ரீதியான, அளவு ரீதியான, கட்டமைப்பு ரீதியான அபிவிருத்திக்கான திட்டமிடல்கள் மற்றும் பெறுகை செயற்பாடுகள் என்ற கைநூலில் நீக்கப்பட்டுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, இச்சுற்றறிக்கையில் பாடசாலை அபிவிருத்தி சங்கத்துக்கு சில அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக விளங்க முடிகின்றது. பாடசாலை அபிவிருத்தி சங்கம், ஸ்கூல் டெவலப்மெண்ட் சொசைட்டி, பாடசாலை அபிவிருத்தி நிறைவேற்றுக் குழு, ஸ்கூல் டெவலப்மெண்ட் எக்ஸிகூட்டிவ் கமிட்டி, பாடசாலை முகாமைத்துவ குழு, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி என்று மூன்றாக வகைப்படுத்தப்பட்டுள்ள குழுக்களுள் பாடசாலை அபிவிருத்தி குழுவின் பணிகள் பற்றி பேசுகையில், தரமான கல்வியின் அபிவிருத்தியை இலக்காக கொண்டு தமது பாடசாலையின் தேவையை இனங்கண்டு வழங்கப்பட்டுள்ள அதிகார வரையறைக்குள் நின்று பாடசாலை மட்டத்தில் தீர்மானங்களை மேற்கொண்டு கீழே குறிப்பிடப்படுகின்ற பணிகளை நிறைவேற்றும் பொறுப்பு பொறுப்பு இக்குழுவுக்கு உரித்தாகும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மட்டுமன்றி இக்குழுக்களுக்கு பெற்றோரும் பழைய மாணவர்களும் உள்வாங்கப்பட்டுள்ளனர். இறுதியாக வெளிவந்த சுற்று நிருபத்தில் பொறுப்பு என்ற சொல் அதிகாரம் அதிகாரம் என்று மாற்றம் பெற்றுள்ளது. சுற்று நிருபங்களின் படிப்படியான மாற்றமும் வளர்ச்சியும் பாடசாலை சமூகமயமாக்கப்படுவதை படம் பிடித்து காட்டுகின்றன. எவ்வாறாயினும் மேற்கண்ட சுற்று நிருபங்கள் அனைத்திலும் மேற்படி சங்கம் மற்றும் குழுக்களின் தலைவராக பதவி வழியில் அதிபரே நியமிக்கப்பட்டுள்ளார். பாடசாலை ஆசிரியர் ஒருவருக்கே பொருளாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளதெனின் இக்குழுக்கள் யாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன என்பது தெளிவாகின்றது.
பாடசாலை அபிவிருத்தி சங்கம் மற்றும் அபிவிருத்தி நிறைவேற்று குழு தவிர்ந்த ஏனைய அனைத்து அமைப்புகளும் பாடசாலையை பொறுத்தவரை அமுக்க குழுக்களாகவே செயற்படுகின்றன என்பது மனங்கொள்ளத்தக்கதாகும். இவை பாடசாலைக்கு வெளியிலிருந்து பாடசாலைக்கு சேவையாற்ற வேண்டுமெனின் இவ்வமைப்புகளுக்கும் பாடசாலைக்கும் இடையில் உள்ள தொடர்பானது நேரானதாகவும் நட்புமிக்கதாகவும் அமைதல் இன்றியமையாததாகும். முஸ்லிம் பாடசாலைகளை பொறுத்தவரை சில பெற்றோர், பழைய மாணவர், நலன் விரும்பிகள் தமது பணபலம், அரசியல் பலம், அதிகாரம் மற்றும் ஆளணியை கொண்டு பாடசாலை முகாமைத்துவத்தை மேய்ப்பதற்கு முயற்சிப்பது சமூகம் அறிந்த உண்மையாகும். இத்தகையோர் சற்று நிதானமாக சிந்திப்பது காலத்தின் தேவையாகும். பாடசாலைகளை அரசியல் மேடைகளாக்காது சமூகத்தின் பண்பாட்டு பரிவர்த்தனை நிலையங்களாக மிளிரச் செய்ய முயற்சி செய்ய வேண்டியது எம் அனைவரினதும் கடப்பாடாகும். சமூகம் பாடசாலை நிர்வாகத்துக்கு வழங்கும் ஒத்துழைப்பை பொறுத்தே பாடசாலை சமூகத்துக்காக திறந்துவிடப்படும் செயற்பாடு அமையப்பெறும். சமூகம் பாடசாலை பௌதிக வளங்களை விரயம் செய்யுமாயின் அல்லது துவம்சம் செய்யுமாயின் எந்த நிர்வாகமும் பாடசாலை வளங்களை தாரை வார்க்க முன்வரமாட்டா. பாடசாலை ஆசிரியருடன் ஏட்டிக்கு போட்டியாக சமூகம் செயற்படுமாயின் ஆசிரியரின் இணக்கப்பாட்டை பெறுவது சாத்தியமாக மாட்டா. மாணாக்கரின் கற்றல் செயற்பாட்டுக்கு குந்தகம் விளைவிப்பதாக சமூகத்தின் நடவடிக்கைகள் அமையுமாயின் மாணாக்கரின் எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டிய நிலை ஏற்படும். இவற்றை கருத்திற்கொண்டு சமூக தலைமைகள் பாடசாலை நிர்வாகத்துடன் இணைந்து செயற்பட்டு பாடசாலை பௌதீக மற்றும் மனித வளங்கள் மூலம் உச்சப்பயன் பெறுவதற்கும் பாடசாலைக்கு தாம் உச்சப்பயன் வழங்குவதற்கும் முனைதல் இன்றியமையாததாகும்.